அந்த குளத்துக்கு அன்னைக்கு வந்தவங்க என்னை குண்டு மல்லி பூவன்னு கற்பகத்தை கோதி பறிப்பாங்க. அவங்க கூந்தலில வைப்பாங்க, அவங்க கோட்டையில வைப்பாங்க.
ஆவாத இரும்புக்கு வேவாத குச்சி வலை கிழங்கு.
எனக்கு தங்க கம்பி மோதிரம்மா, எனக்கு வந்த கண்ணா கற்பகம் நாம இருவரும் தகுந்த இந்த நாட்டில சிநேகிதம்மா. இன்னைக்கு எங்க தையால் பிரிந்தானா எனக்கு வந்த கண்ணால இன்னைக்கு நான் தங்க கிடைக்கணுமா? உங்க மாலி தேடி இந்த கற்பகம் போகணுமா?
பத்து ரூபாய்க்கு வெள்ளரி குஞ்சு குஞ்சு குஞ்சு.
எனக்கு பொண்ணு கம்பி மோதிரம்மா, எனக்கு வந்த கண்ணா நம்ம பொருத்தமான மாமா நம்ம ரெண்டு பேரும் சிநேகிதம்மா.
எதுக்குமா இவரு? ஏன் சாமி, என்ன காரணம்?
எங்க புண்ணியானோ இன்னைக்கு போன இன்னைக்கு நாங்க புனைக்கு அழுவணுமா?
ஏடா இதா
என்ன கொண்ட சீமான நான் புகந்த வீடு இந்த கோட்டைக்கு இனிமே நான் போகணுமா?
ஏடா வதிரி வதிரி இது ஊந்து
எனக்கு அஞ்சடுக்கு மாளிகையா எனக்கு வந்த கண்ணா எனக்கு அழகு வச்ச நிக்க கட்டடாமா. இந்த அழக மாளி உள்ளால கற்பகத்தை நீங்க அன்ப வரவழைத்து என் சுவாமி என்ன ஆட்டமாட வைத்த இந்த கள்ளி கலைக்கணுமா? உன்னை தேடி இந்த கன்னியாரம் வரணுமா?
கருவாடு கருவாடு கருவாடு.
எனக்கு பத்தடுக்கு மாளிகையா
அவங்க விற்கிறாங்க. ஆ தூங்குனுங்கிற தூங்குன பாரு.
என்னை தேடிய ராதா கற்பகத்துக்கு பளிங்கு வத்த கட்டணமா. இன்னைக்கு இந்த பளிங்கு மாளி உள்ளால என் கொலைகார கூட்டக்கார கற்பகத்தை நீங்க பணமா வரவழைத்து கற்பகத்தை நீங்க பதமா வரவழைத்து என்ன பாதியில கைவிட்டு சந்தைய கண்ணா இன்னைக்கு நான் பாங்கி கலைக்கணுமா? இன்னைக்கு நான் பாத வழி கற்பகம் அன்னைக்கு போகணுமா?
என்ன என்ன இந்த ஏமா சாவுக்கு ஆச்சு நம்ம வீட்டுல?
தேடாம
மதம் கொண்டது ஆயிட்டா
எனக்கு வாய்க்காடு மண்ணெடுத்து எனக்கு வந்த கண்ணாலம் எனக்கு எனக்கு வரணம் வச்சு எனக்கு தாலி செய்து இன்னைக்கு இந்த வயசுல நான் பண்ண
அறுத்துட்ட போ.
இந்த கொலைகார சண்டால சீமையிலுங்க இந்த கொலைகார ஒரு வாணியானுங்க எனக்கு சொல்லலையா?
கொஞ்சம் பொண்ணு தானே ஆயிடுது. ஒரு பத்து ரூபா.
நீ கூடா எடுத்து கொடு.
ஓ நான் கொடுக்க மாட்டேன்.
எனக்கு துருக்காட்டி மண் எடுத்து எனக்கு வந்த கோயில் என் சுருக்காடு மண் எடுத்து எனக்கு வந்த கண்ணால கற்பகத்துக்கு சுருள் வச்சு இன்னைக்கு நீ தாலி செஞ்சு இன்னைக்கு நான் சுருக்கா பிரிப்பண்ண இந்த கொலைகார சண்டால ஒரு சோசியானு சொல்லலையாங்க.
ஆ புண்டமீனு புண்டமீனு புண்டமீனு.
ஏய்
ஆ ஓ கெண்ட மீனா?
நான் ஏன்
காட்டு.
ஏன் அந்த.